அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் ஒன்பதாவது வீடு பாக்கியம், நெருப்பு ராசி, குருபகவானுக்கு மூல திரிகோண வீடு, காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு. கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது தனுசு ராசி. ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் ஆயிரம் நல்ல குணாதிசயங்கள் உண்டு. இப்போ தனுசு ராசி லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், எப்போதும் வந்து தன் வழியிலிருந்து குறுக்கு வழியை நாடாதவர்கள். இந்த ஆயிரம் நல்ல விஷயங்களில் நாம் வந்து நம்முடைய ராசி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி சுமையாக இருந்தாலும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் பத்தாயிரம் கெட்ட குணாதிசயங்கள் உண்டு. இந்த பத்தாயிரம் கெட்ட குணாதிசயங்களில் ஏதாவது ஒன்றை தொட்டால் கூட வாழ்க்கை வந்து முடிஞ்சிடும். தன்னுடைய தலைவிதியை யாராலும் மாற்றவே முடியாது. நம்முடைய ராசி லக்னத்திற்கு எது நியாயமோ எது தர்மமோ அதை வந்து நாம் வந்து செயல்படுத்த வேண்டும். அதை வந்து நாம் வந்து பிடித்து கொண்டால் ஒரு திசை கெடுத்தாலும் ஒரு திசையில் நல்ல வாழ்க்கை நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு திசையில் அதிக கஷ்டப்பட்டாலும் ஒரு திசையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு, குருபகவானுடைய ஆட்சி வீடு. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் வாக்குல சனி. மற்ற ராசி லக்னக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனி வந்தால் மட்டும்தான் வாக்கில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தனுசு ராசிக்கு இரண்டாவது வீடு சனி பகவானுடைய ஆட்சி வீடாக வருகிறது. சனி பகவான் என்றாலே சங்கடம், சங்கடம் தருபவர். குடும்பாதிபதியாக தனுசு ராசிக்கு வந்து விடுகிறார். ஏன் எனக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது.
ஏழரை நாட்டு சனியில் படுற பாடு எப்போதும் பட்டுக்கொண்டே இருக்கிற மாதிரி. மாதச்சம்பளம் வாங்கினாலும் திருப்தி இல்லை, தினக்கூலி வாங்கினாலும் திருப்தி இல்லை. ஏமாற்றங்கள், குடும்ப அங்கீகாரம் பெரும்பாலும் தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்காது. அண்ணன் தம்பி அக்கா தங்கை ஒற்றுமை கிடைக்காது. ஏன் பெற்றோர்களுடைய ஒற்றுமையை கூட பெரும்பாலும் தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்காது. தன்னுடைய காலம் வரை நான் வந்து நிலபுல சொத்துக்களை அனுபவிக்கிறேன், என் காலத்துக்கு பிறகு நீ அனுபவி அப்படின்னு தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு பெற்றோர்கள் சொல்லிவிடுவார்கள். இதெல்லாம் நிறையா குடும்பங்களில் அனுபவபூர்வமாக பார்த்துருக்கிறோம். தனுசு ராசி லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீடு. இது வந்து செவ்வாய் பகவானுடைய வீடு. செவ்வாய் என்றாலே முரடன், கோபக்காரன். இந்த செவ்வாயிடமும் சனியிடமும் இந்த இரண்டு பாவக்கிரகங்கள் மத்தியில் தனுசு ராசி மாட்டிக்கிட்டு எதை செஞ்சாலும் ஏட்டா போட்டியாக இருக்குதுன்னு கண்ணாவெளி பிதுங்கும் ராசி தான் தனுசு ராசி. ஒம்பது நவகிரகங்களில் இரண்டு அணியாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று குரு அணி, இன்னொன்று சுக்கிர அணி. இந்த இரண்டு அணிகளுக்கு அப்பாற்பட்ட கிரகம் கேது, நடுநிலையானவர். கேது பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அசுவினி, மகம், மூலம். அசுவினி முதல் ஆயில்யம் வரை ஒம்பது நட்சத்திரங்கள் கேது பகவானுக்கு தலைப்பகுதி. மக முதல் கேட்டை வரை கேது பகவானுக்கு உடல் வயிறு பகுதி. மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் கேது பகவானுக்கு வால் பகுதி. மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை, அதாவது தனுசு முதல் மீனம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பெற்றோர்கள் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டு பிறக்கக்கூடியவர்கள். ஆண் பிள்ளையாக இருக்குன்னு நினச்சேன், பெண்ணாக பிறந்துருச்சு. பெண் பிள்ளை பிறக்குன்னு நினச்சேன், ஆணாக பிறந்துருச்சு அப்படின்னு பெற்றோர்களுக்கே ஒரு மன மகிழ்ச்சி இல்லாத நிலையை ஏற்படுத்தும். பல கோயிலுக்கு போய் தவமிருந்து பெற்ற பிள்ளையாக இந்த மூலம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இந்த ஒன்பது நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இவர்கள் பிறந்த பிறகு பெற்றோர்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். மூலம் முதல் ரேவதி வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் இவர்கள் பிறந்த பிறகு இவர்கள் வயதாக பெற்றோர்களுக்கு நல்லா அதிர்ஷ்டம் வரும். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, சொத்து, பத்து, நிலம் இப்படி வந்து பெற்றோர்களுக்கு பண வசதி ஏற்படும். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடியவர்கள், பொது சேவை செய்யக்கூடியவர்கள். எப்போதும் மன மகிழ்ச்சி இல்லாத தன்மை இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும்.
ஆயிரம் ரூபா வந்தாலும் சந்தோஷம் இருக்காது, லட்ச ரூபா வந்தாலும் சந்தோஷம் இருக்காது, கோடி ரூபா வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இவர்களிடம் சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியாது. மன மகிழ்ச்சி இல்லாத தன்மை தனுசு ராசி லக்னக்காரர்களிடம் வெளிப்படும். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு தான் வந்து முன்னேறவில்லை என்றாலும் இவர்கள் வந்து தன் பிள்ளைகளை மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடியவர்கள். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமாகி முதல் குழந்தை பிறந்தவுடன் மாம மச்சான்களிடம் பிரச்சனை வரும். மாம மச்சான்கள் வழி சொத்து பத்து வசதி வாய்ப்புகளும் வரும். முதல் குழந்தை பிறந்தவுடன் மாம மச்சான்களிடம் அடிதடி சண்டை இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இளம் வயதில் நட்பு, காதல், பெரும்பாலும் காதல் தோல்வி ஏற்பட்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. நட்பால் ஏமாற்றம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. காதலும் நட்பும் இவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். அரசு அரசியலில் சிறிய பதவியிலேயே இருப்பாங்க. உயர் பதவியில் முன்னேற்றம் அடைய தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு தடை, அதிகம் போட்டி பொறாமல் இவர்களை வந்து தடைப்படுத்தி விடும். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஞ்சு ஆறு அடி உயரம், நல்லா வாட்ட சாட்டமாக உயரமாக வளரக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடிய பெண்கள் சற்று உயரம் குறைவானவர்களாக இருப்பார்கள். குழந்தை பருவத்தில் சிகப்பாக கலராக இருப்பாங்க. மூலம் முதல் ரேவதி வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குழந்தை பருவத்தில் நல்ல கலராக சிகப்பாக இருப்பாங்க. வயது ஆக ஆக கருப்பாக முகம் வந்து கலையே மாறிவிடும். மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்கா, இளைய உடன்பிறப்பு தம்பி தங்கைகள் உண்டு. தனுசு ராசியை இயக்குவது மூல நட்சத்திரம். ஏன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம் தான். அசுவினியாக இருந்தாலும் சரி, மகமாக இருந்தாலும் சரி, மூலமாக இருந்தாலும் சரி, முதல்ல இயக்கி கொண்டு போகிறது கேது பகவானுடைய நட்சத்திரம். இப்போ வந்து தனுசு ராசியிலிருந்து மீனராசி வரை இந்த நான்கு ராசியை நல்ல முறையில் இயக்கி கொண்டு போக வேண்டுமென்றால் மூல நட்சத்திரம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த மூல நட்சத்திரம் காலங்காலமாகவே எதிரும் புதிருமாகவே இருக்கிறது. மூல நட்சத்திரத்தினுடைய உண்மைத்தன்மையை யாராலும் இதுவரை அறியப்படவில்லை. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. வாக்கிய பஞ்சாங்கப்படி மூல நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் மூல நட்சத்திர தோஷம் உண்டுன்னு வாக்கிய பஞ்சாங்கம் கூறுகிறது. என்னுடைய அனுபவத்தில் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நட்சத்திரமாவது ஜோசியமாவது ராசியாவது அப்படின்னு கடந்த பத்து வருடத்திற்கு முன்னாடி ஒரு மூல நட்சத்திர பெண்ணை நல்ல வசதியான குடும்பத்தில் ஒருவர் திருமணம் செய்தார். மாமனார் மாமியார் நல்ல வசதியான குடும்பம். மாமனார் மாமியார் இருவரும் நன்றாக இருக்கிறார்கள். பெரிய ஃபேக்டரியில் ஒரு இருபத்தி ஐந்து மிஷின் போட்டு முப்பது பேருக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்தவர். தினந்தோறும் அன்றாட கை நிறையாக பணம் சம்பாதித்து கொண்டிருந்தவர் மூல நட்சத்திர பெண்ணை கல்யாணம் செய்தார். தனுசு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி வந்தது. பொதுவாக ஏழரை நாட்டு சனி வரும்போது சந்திர திசை நடந்தால் பழைய சோத்துக்கு பச்சை மிளகா கடிப்பது போல் அப்படியே சுர்ருன்னு இருக்கும். சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்தாலே புனர்பூ தோஷம். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி வரும்போது சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடந்தால் ஆயிரத்தெட்டு குழப்பங்கள், ஆயிரத்தெட்டு தடை, கடன் மேல் கடன், அசிங்கம் மேல் அசிங்கம் இப்படி வந்து வரும். கடந்த எட்டு ஆண்டு காலமாக தனுசு ராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடந்தது. அப்போது வந்து சந்திர திசை நடந்த குடும்பங்கள் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். நிறைய குழப்பங்களை சந்தித்திருந்திருப்பீர்கள். அதே மாதிரி அவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி வந்துச்சு, சந்திர திசையும் வந்துச்சு. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி வரும்போது ஒரு இரண்டு மிஷினை விலை பேசினார். ஏப்பா நல்லா தானே போயிட்டுருக்குது, தொழிலில் நல்ல வருமானம் தானே வருது, ஏன் ரெண்டு மிஷினை விற்கிறீங்க அப்படின்னா, இந்த ரெண்டை விற்றுட்டு பெருசாக புதிய மிஷினை வாங்கி போடலாம் அப்படின்னாரு. ரெண்டு மிஷினை விற்றதோடு சரி, புதுசாக வாங்குற அளவுக்கு வழி இல்லை. விரயச்சனியில் ஒரு இரண்டரை வருடம் முடியுங்காட்டியும் இருக்கின்ற மிஷின் எல்லாமே ஒவ்வொன்றாக விற்றே விட்டார். விரயந்தான் கூடுச்சே ஒழிய விரயச்சனியில் அவரால் சேமிக்க முடியவில்லை. இருக்கின்ற எல்லா மிஷினையும் ஒவ்வொன்றாக விற்று விட்டார். ஜென்மசனி நடந்தது. ஃபேக்டரி நிலத்தை விலை பேசி விற்று விட்டார்.
இரண்டரை வருடம் கழித்து குடும்பச்சனி வந்தது. வீட்டையும் விற்றுவிட்டார். வீடு, ஃபேக்ட்ரி போட்டு வேலை தொழில் நடத்தி கொண்டிருந்த மிஷினு எல்லாமே விற்றுவிட்டு குடும்பச்சனியில் வந்து வாடகை வீட்டிற்கு குடிபெயர்ந்து விட்டார். மாமனார் மாமியார் நன்றாக ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள். மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இவர்களுடைய வாழ்க்கையில் மாமனார் ஆரோக்கியத்துடன் நன்றாக இருக்கிறார். மாமனார் சம்பாதித்த சொத்துக்கள், தன்னுடைய கணவன் சம்பாதித்த சொத்து இரண்டுமே விரயம் ஆனது. மூல நட்சத்திர தோஷம் யாராலும் அறிய முடியாது. ஒன்று இப்படி இல்லைன்னா அப்படி. இதுவரை மூல நட்சத்திரம் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் எவ்வளவு பெரிய ரகசியமாக இருந்தாலும் கற்று அறிந்து கொள்வார்கள். எப்படியாவது மூக்க நுழைச்சி காதை கொடுத்து எப்படியாவது ரகசியங்களை அறிந்து கொள்வார்கள். ஊருக்கு நல்வழி காட்டக்கூடியவர்கள். தன் வாழ்க்கைக்கு நேர் வழியை அமைத்து கொள்ள மூல நட்சத்திரக்காரர்களால் முடியவில்லை. அதே மாதிரி தான் பூராடம் உத்திராடம். தனுசு ராசியில் உச்ச நீச்ச கிரகம் கிடையாது. அதனால் வந்து தான் வழியில் செயல்படக்கூடிய ஒரு ராசி லக்னம் தனுசு. தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ராசிநாதன் குருபகவானை போல் குருபகவான் வந்து இருக்கும் இடத்தில் மற்றவர்களை வர வைப்பார். பள்ளிக்கூடம் இருக்குதுன்னா மாணவர்களை போய் படித்துட்டு வரணும். பள்ளிக்கூடத்தை நோக்கி தான் போகணும். ஆசிரியர் வந்து வீட்டிற்கு வரமாட்டார். தனுசு ராசி லக்னத்தில் நிறையா ஆசிரியர்கள், நிறையா குருமார்கள், நிறைய ஜோதிடர்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி லக்னத்தில் அதிகமானோர் உள்ளார்கள். அதே மாதிரி விவசாயம், அதே மாதிரி சுய தொழில், சுய சம்பாத்தியம் உடையவர்கள் தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள். நீங்கள் மற்றவர்களை நாடும்போது, நீங்கள் மற்றவர்களிடம் வேலைக்கு போகும்போது உங்களுடைய வசதி வாய்ப்புகள் சராசரியாகத்தான் இருக்கும். அதிக கஷ்டமும் சோதனையும் மன வேதனையும் வந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து ராசி லக்னத்திற்கு உண்டான தனித்திறமையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி லக்னக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் அடையலாம்.
குரு பகவானை போல் எப்போதுமே வந்து உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, எல்லோருக்கும் நல்வழி காட்டுங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. ராசி அதிபதி குரு பகவானாக இருக்கும்போது உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகளை புத்துணர்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நல்ல வார்த்தைகளை பேசும்போது, நல்லதை நினைத்து கொண்டு இருக்கும்போது தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.